சில ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுறாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போக மாட்டேன் அப்புறம் அவங்க வந்து ஜூனியர் விகடன் அந்த வீட்டில் வந்து எல்லாரும் வந்து கிளி கிளின்னு கிழிப்பாங்க அதில் ரொம்ப கிழிச்சு போட்டது நம்மளே தான் மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லாம் பாரு இந்த மாதிரி எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாது ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் நாங்கள் பார்த்துக்கோம் அந்த நீயா தானா ஒரு நடத்துல வந்து அந்த நிகழ்வு நிகழ்ச்சி அது எப்படி அந்த ஆடிஷன் பண்ணுறாங்க எப்படி அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறாங்க அந்த பாட்டும் தானே பாவம் தானே மாதிரி எல்லா யூரே இருப்பார் யூரே வக்கீல் யூரே ஜட்ஜி சரி ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணுன்னா சிவகுமார் இருக்கார்ப்பா அருமையாக என்ன பேசுகிறாரு எவ்வளோ படிச்சிருக்காரு என்ன பண்ணுறாரு மகாபாரதத்தை வந்து அப்படியே சிக்ஸ் ஹவர்ஸ் ஹேட் ஆஃப்டு ஹிம் இந்த ஏஜில் வந்து கண்டினியூஸாக அது குரல் பத்து எதை பற்றி அவரே கூப்பிட்டுருக்கலாமே அது வேண்டாம் சரி கமல்ஹாசன் எவ்வளோ அறிவாளி எவ்வளோ படிச்சிருக்காரு அவரே கூப்பிட்டுருக்கலாமே அதெல்லாம் ஒட்டுட்டு இன்னும் எழுபத்தஞ்சு வயசுலேயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர இந்த ஆள் வந்து அதான் வந்து அறிவு சொல்லும் என்ன பேசணும்னு அண்ட் உன்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணுங்க அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும்ங்க உன் அனுபவம் சொல்லணும் எது பேசணும் எது பேசக்கூடாது தமிழ்நாட்டின் அடையாளம் அடையாளங்களில் வந்து மிக முக்கியமான ஒரு அடையாளம்னு சொன்னால் அந்த ஆனந்த விகடம்னு சொன்னால் கூட அது வந்து மிகையாகாது இன்னும் ஒரு ஆண்டு ஆச்சியம் சொன்னால் நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் அந்த பத்திரிகை வந்து இப்போ கூட அதே வீரியத்தோட என்டர்டைன்மெண்ட் மீடியா வந்து எவ்வளோ சேஞ்சாக இருக்குது நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணது அப்போ ரேடியோ மட்டும் இருந்ததுன்னு நினைக்கிறேன் அதுக்கப்புறம் வந்து சினிமாவிலிருந்து இப்போ சினிமா சினிமையான எத்தனையோ வந்து விளையாட்டுலேருந்து என்ன வந்தால் கூட இன்னும் வந்து அந்த ஆனந்த விகடன் அவ்வளோ வந்து ஒரு மக்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ மக்கள் மத்தியில் வந்து அவ்வளோ வந்து ஒரு ஃபேமஸாக இருக்குது எல்லாரோட அன்பும் ஆதரவும் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து வாசன் சார் நின்று பாலசுப்ரமணியம் இருந்து இப்போது சீனிவாசன் சார் அவருக்கு வந்து எவ்வளோ வந்து நான் வந்து சீனிவாசன் சார் வந்து பாராட்டினாலும் வந்து மிக கம்மியாக கம்மி தான் ஆகும் ஏன்னா அவர் வந்து நிறைய அடிக்கடி நாம் வந்து சந்திப்போம் நிறைய விஷயங்கள் வந்து பேசுவோம் சில பதம் வந்து என்னுடைய அவருடைய சொல்கிறது எனக்கு ஒத்து போகாது நான் சொல்கிறது அவர் ஒத்து போகாது இருந்தாலும் சிரிச்சிட்டே விடைபெடுறோம் அதுக்கப்புறம் சில ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுறாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போக மாட்டேன் அப்போ கூட நம்ம வந்து நம்ம வந்து வந்து எந்த விரிசலும் வராது அப்புறம் அவங்க வந்து ஜூனியர் அந்த வீட்டில் வந்து எல்லாரும் வந்து கிளி கிழி கிழிப்பாங்க அதில் ரொம்ப போட்டது போட்டதும் தான் இருந்தாலும் வந்து நம்மளுடைய வந்து ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசலும் இல்லை அவர் வந்து ஃபாரின்ல வந்து படிச்சுட்டு வந்தவர் நிறைய நிறைய விஷயங்களில் துறையும் அது அறிவு இருக்குது அவர் நினச்சிருந்தால் அவருடைய வந்து திறமைக்கு அவருடைய அறிவு இருக்குது அவருக்கு இருக்கிற பணத்துக்கு வந்து வேறு தொழில் பண்ணி கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கலாம் இல்லைன்னா அது வந்ததுக்கு போகாமல் இதே துறையில் வந்து தாத்தா சம்பாதிச்சு வந்த சொத்த ஆனந்த விகிடத்தை கொண்டு வந்து எத்தனை எழுத்தாளர்களை உருவாக்கியிருக்காங்க எத்தனை வாசகர்களை வந்து அந்த வாசிக்கிற வந்து ஒரு ஹாபியை வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்காங்க ஸோ அது வந்து மிக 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 பாராட்டத்துக்குது இது வந்து வேள்பாரி ஒரு லட்சம் பிரதிகளை போயிட்டுக்குன்னு சொன்னால் அது மெயின் காரணம் ஆனந்த விகடு இப்போ வந்து ஒரு பொருள் வந்து தயாரிக்கணும்னு சொன்னால் அது ஆயிரம் ரூபா சொன்னால் அதை விற்கிறதுக்கு மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும் அவ்வளோ விளம்பரங்கள் பண்ணணும் ஆனால் அந்த ஆனந்த விகடத்தில் தொடராக கதையாக வந்தால் போதும் எந்த விளம்பரமும் வேண்டாம் அப்படி போய் அது வந்து வந்து சேரும் ஸோ சீனிவாசனர்களையும் உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம் தொடரணும் நம்ம இந்த ஸ்னேகம் அண்ட் இந்த விழா நாயகன் பற்றி நான் வந்து அப்புறம் சொல்கிறேன் ஸோ மிக மிக அருமையாக வந்து பேசி அமர்ந்திருக்கும் கோபிநாத் அவர் எப்போவுமே வந்து அவர் பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த நீயா நான் அவர் அந்த நடத்துல வந்து அந்த நிகழ்வு நிகழ்ச்சி அது எப்படி அந்த ஆடிஷன் பண்ணுறாங்க எப்படி அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறாங்க அந்த பாட்டும் தானே பாவம் தானே மாதிரி எல்லா ஆணையிலையும் யூரே இருப்பார் யூரே ஒக்கீல் யூரே ஜட்ஜி அருமை அருமை அதுக்கப்புறம் வந்து உதயச்சந்திரன் அவர்கள் வைஎஸ் அவர்கள் வந்து ஒரு ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கார் அவர் பெரிய பெரிய மிகப்பெரிய பேராசிரியராக இருந்தால் எப்படி இருந்திருக்கோன்னு சொல்லி அவரை நினச்சி பார்த்துட்டு இருந்தேன் என்ன ஒரு அற்புதமான ஒரு விளக்கோ அற்புதமான பேச்சு சிறுதி பேதம் ஆமாம் சிறுதி பேதம் இருந்து ஆரம்பித்து தப்பு தாளங்கள் நிறைய தப்பு தாளங்கள் சரி எல்லாம் வந்து ரொம்ப அருமையான பேச்சு அந்த ரொம்ப ஒரு அது வந்து நமக்கு வந்து அந்த வந்து அந்த இருந்து வந்து இரும்பு வந்து இங்கே தான் டிஸ்டிங் இது பண்ணுறதுங்கிறது ரொம்ப அருமையான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தது இது வரைக்கும் அவளுக்கு தெரியாது அது வந்து ரெண்டு ஸ்டின் போட்டு ஆப்ரேஷன் ஆகி இருந்து கூட அவர் இங்கே வந்திருக்கார் சொன்னால் அந்த பாரி வந்து அவரை வந்து இழுத்து இங்கே உட்கார வச்சிருக்காங்க அப்புறம் ஷங்கர் சார் ஸோ நம்ம வந்து செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதர் சார் பால பாலச்சந்திர சார் இதில் விட்டால் ஒரு முக்கியமான ஒரு சினிமா வந்து அப்படியே ஒரு மாற்றி வந்து இது பண்ணதுன்னு சொன்னால் ஒன்று பாரதிராஜா இன்னொன்று மணிரத்னா இன்னொன்று வந்து நம்ம சங்கர் பிரம்மாண்டம் மட்டும் இருக்காது அதில் வந்து ஒரு நல்ல சமூக நீதி செய்வதற்கும் ஒரு நல்ல ஒரு வந்து தத்துவம் இருக்கும் சமூகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு அட்வைஸ் மாதிரி ஒரு திசைங்க இருக்கும் அவர் கூட வந்து மூணு படம் பண்ணதும் மூணு வந்து மிகப்பெரிய வெற்றி படம் இப்போ வந்து அவர் சொல்லியிருக்க முதல்ல எனக்கு தெரியும் அது வேள்பாரி வந்து அவர் தான் நெரெக்ஷனை போகிறாரு அந்த ரைட்ஸை வாங்கி வச்சுருக்காருன்னு சொல்லிவிட்டு அது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி மாதிரி நான் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டுருக்கேன் ஸோ இங்கே வந்திருக்கும் வேள்பாரதி ரசிகர்களே ஆனந்தோட்டம் ரசிகர்களே சு வெங்கடேஷன் ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய பத்திரிகையாளர்களே அனைவருக்கும் என்னுடைய அனுபந்த வணக்கங்கள் ஸோ யூஸ்வலாக வந்து இந்த மேரேஜ் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ப்ரெஷர் வரும் மேரேஜுக்கு வந்து நீங்கள் வரணும் மாப்பிள்ளை வந்து சின்ன வயசுலேருந்து உங்கள் ஃபேன் தான் நீங்கள் தயவு செஞ்சு வரணும் நீங்கள் வந்தால் தான் ரொம்ப இதுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா சார் எனக்கு ராஜஸ்தான்ல ஷூட்டிங் இருக்கும் நான் வைசாக்லே ஷூட்டிங் இருக்கும் நான் எப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு போனால் போதும் இங்கே வைசாக்லேருந்து அங்கேருந்து வந்து வந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் இது வந்து சரி எங்கே மேரேஜ் இருக்கு இல்லை எங்கள் மகாபலிபுரம் இருக்குல்ல அது ஒரு கிலோமீட்டர் இந்த பக்கம்தான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான் இந்த மாதிரி அது வந்து அன்பு தான் அன்பில் சொல்லுவாங்க இப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி ஒரு ஃபோன் வந்து சுங்கடேஷன் ஒரு ஃபோன் பண்ணி அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நான் சந்திச்சிருந்தேன் சந்திச்சுருக்கேன் ஃபோன் பண்ணி சொன்னாங்க சார் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க வேட்பாளையம் வந்து ஒரு லட்சம் பிரதி வந்து விற்றுருக்கு அதுக்கு ஒரு விழா நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு லட்சமா எனக்கு நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அவன் பொன்னியின் செல்வன் சார் பொன்னியின் செல்வன் கூட ஒரு லட்சம் போல் சார் இது சூப்பர் சார் சூப்பர் எக்ஸலெண்ட் அந்த விழாவை நான் வச்சுக்கிறோம் சொல்லும்போது சொன்னாங்க சார் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஷூட்டிங் பிஸியாக இருக்கீங்க நிறைய பேர் கேட்குறாங்க கஞ்சனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது இதுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் மொத்தமாக கேட்பாங்க அதுவும் எனக்கு நல்லா தெரியும் நான் உங்களை வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் நான் கொடுக்க மாட்டேன் பட் நீங்கள் வந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் வரலன்னா கூட நான் ஒன்று இதுல அந்த மாதிரி இருந்தது அவருடைய அப்ரோச் சரி சார் நான் வந்து வர்றேன் பட் நான் வந்து புக் படிக்கலையா சார் ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சென்ட் தான் நான் படிச்சிருக்கேன் ஃபுல்லாக அது ஏன் படிக்கல நான் அப்புறம் சொல்கிறேன் செல்லும் போது இல்லை சார் நான் வந்து யாராவது அனுப்புகிறேன் நீங்கள் கதையை கேளுங்க சொன்னாங்க ஸோ சினிமா பார்த்து கதை சொல்கிற மாதிரி சினிமா பார்த்தா எப்படி இருக்கும் சினிமா பார்த்தவங்க கதை சொன்னால் எப்படி இருக்கும் இல்லை சார் நான் அப்புறம் இது பண்ணுறேன் பட் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து தலைமை கிழமை அப்படியெல்லாம் நீங்கள் வந்து போட்டு விட்றதீங்க நீங்கள் பார்த்துக்குங்க நான் அங்கேயே வந்து வந்திருக்கவங்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தா நல்லா தெரியுதா எல்லாம் வந்து வாசகர்கள் எல்லாம் வந்து இலக்கியவாதிகள் பெரிய வந்து லர்னட் பீப்பிள் ஸோ இங்கே வந்து நான் வந்து நான் பேசிகிட்ருக்கேன் ஸோ இன்னொன்று முதல்ல முதல சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் மறுபடியும் சொல்கிறேன் நான் அதாவது அறிவு சொல்லும் என்ன பேசணும் அங்கே அண்ட் உன்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும் அங்கே அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும் அங்கே உன் அனுபவம் சொல்லணும் எது பேசணும் எது பேசக்கூடாது இப்போ இங்கே பார்த்தா இதே வந்து பல மாதங்கள் முன்னாலே வந்து இதே கலை இங்கேயே வந்துட்டு ஐயவா வேலு அவர்கள் வந்து கலைஞரை பற்றி ஒரு புக்கெடுதரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க மாநிலம் மதுரை அமைச்சர் கூட அவங்க இருந்தாங்க ஸோ அங்கே வந்து எல்லாம் வந்து எல்லாமே ஐஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து வந்திருந்தாங்க நான் வந்து அப்படியே பேசும்போது எல்லாமே நண்பர்கள் தானே பேசும்போது இந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சமையல் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அது வந்து ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து அது கொஞ்சம் ஸ்கூலில் விட்டு கிளாஸை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னது இது பண்ணியிருந்தேன் நான் சி அப்படி இருந்தால் கூட ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு ஓல்டு பீப்புளும் அவங்க எல்லாம் தூண்கள் அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு திஸ்டிங் இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பாட்டியும் வந்து அவ்வளோ திஸ்டிங் தேராது அது தூண்கள் மட்டும் இல்லை சிகரம் கூட அந்த மாதிரி சொல்லணும் சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு இதில் வந்து அதை மறந்துட்டேன் என்னடா இது ஸோ இப்போ வரும்போது மனசில் மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லாம் பாரு இந்த மாதிரி எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாத ஆனந்த விகடன் ஜூனியர் விகடன் அங்கே பார்த்துட்டோம் எல்லாரும் ரசிகர்கள் நினச்சிடாது பார்த்தா தெரியுது சில பேர் வந்து அப்படியே மனசுலேயே ஓடுது இல்லை ஓகே சங்கர் சார் இதை படம் எடுக்கிறாங்க அவரை கூப்பிட்ருக்காங்க உதயச்சந்திரன் சார் வந்து ஒரு பெரிய வந்து அந்த எழுத்தாளர் அந்த புக்கு வந்து மாபெரும் சபை புக்கு அப்படி எடுத்துருக்காங்க கோபிநாத் பற்றி ஒரு தலைவர் பேச்சு பற்றி கேட்கவே வேண்டாம் அண்ட் ரோகிணி சாரி ரோகிணி பற்றி நான் பேச ரொம்ப அறிவாளிமோ ரோகிணி சமூகத்துக்கு மேலே கருவாங்க அவங்க பேசியிருக்காங்க சரி ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணும்னா சிவகுமார் இருக்காருப்பா அருமையாக என்ன பேசுகிறாரு எவ்வளோ படிச்சிருக்காரு என்ன பண்ணுறாரு மகாபாரதத்தை வந்து அப்படியே சிக்ஸ் ஹிம் இந்த ஏஜில் வந்து கண்டினியூஸ் அது குரல் பத்து எதை பத்து அவரே கூப்பிட்டுருக்கலாமா அது வேண்டாம் சரி கமல்ஹாசன் எவ்வளோ அறிவாளி எவ்வளோ படிச்சிருக்கார் அவரை கூப்பிட்டுருக்கலாமே அதெல்லாம் ஒட்டிட்டு இன்னும் எழுபத்தஞ்சி வயசுலேயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர இந்த ஆள் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டுக்கே அப்படியே சொல்லி யாராவது நினைப்பாங்க ஸோ ஜாகிரதையப்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்போது நண்பர்களே வந்து இந்த உலகமே வந்து எழுத்து புத்தகங்கள் அதனாலேயே வந்து இயங்குது கதை கதை இல்லாமல் கதை சொல்லாத கதை இல்லாத கதை கேட்காத உலகத்தில் எந்த நாடும் இல்லை எந்த ஊரும் இல்லை அது நம்ம நாட்டில் ஒரு தெருவுக்கு தெருவுக்கும் ஒரு கதை இருக்கும் இங்கே இத்தனை பேர் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையாக இருக்கும் வாட் இஸ் ஹிஸ்டரி ஹிஸ்டோரி இஸ் ஹிஸ்டரி ஸோ அந்த புத்தகங்கள் வந்து படிக்கிறவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அருமை அருமையான ஒரு ஹாபி அது அந்த புத்தகம் வாசிக்கிற அந்த வந்து அந்த ஹாபி அந்த பழக்க வீசிங்க இருந்த புத்தக பக்கத்துலேயே இருக்கும் அப்போ நீ எடுத்து சும்மா திறந்து பாரு உனக்கு பல விஷயங்கள் சொல்லுவேன் பல பேர் அறிமுகப்படுத்துகிற உன்னை சிந்திக்க வைக்கிற சிரிக்க வைக்கிற பொழுது போக்குற அப்படின்னு சொல்லுவது ஸோ அந்த புத்தகம் வந்து எனக்கு வந்து ராமகிருஷ்ணாஷ்டிரத்தில் படிக்கும்போது அங்கே வந்து சண்டே சண்டே வந்துட்டு ஒன் ஹவர் புக்கப்படுத்தி தான் ஆகணும் படித்தது என்னன்னு சொல்லணும் அப்போது வந்து அந்த பழக்கம் அதுக்கப்புறம் அம்புலி மாமாலேருந்து சரி துப்பணிவு கதைகள்லேருந்து பெரிய பெரிய நாவலிஸ்ட்டு அந்த கருத்தில் பெரிய பெரிய நாவலிஸ்ட் இருக்காங்க அதில் வந்து மிக சிறந்த நாவலிஸ்ட் வந்து மூணு நாலு பேர் தமிழியன்ஸ் மாஸ்டர் வெங்கடேஷ் ஐயங்கார் கே வி ஐயர் ஜிபி ராஜரத்னம் கைலாசம் எல்லாம் மிகப்பெரிய எழுத்து ஆழ்ந்துருக்கார் அங்கெல்லாம் ஸோ அதில் வந்துட்டு வந்து எஸ் எல் பைரப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு அருமையான ஒரு அது வந்து ஒரு பருவான்னு சொல்லி ஒரு நாவல் எழுதியிருக்காரு முப்பத்தாறு லாங்குவேஜில் வந்து அது டிரான்ஸ்லேட்டாக இருக்குது ஜப்பான் சைனீஸ்லேருந்து அதாவது மகாபாரத் வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் சரித்திரம் மாதிரி புராணம் மாதிரி இல்லை அது எல்லாத்துலையும் இருக்குது அருமையான புஸ்தகம் ஸோ இன்னும் நிறைய இருக்குது அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு கேபி சாதியை தமிழ் படிக்கணும்னு சொன்னால் தமிழ் கற்றுக்கணும் அப்பா சொல்லிட்டு அதுக்காக வந்து ஜாவர் சீதாராமன் எழுதுனா உடல் பொருளாகிறது ஆனந்தி ஸோ ஒரு மர்மமான புக்கு அதுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் கே நாணித்யராமன் பாரதசார்த்தி சிவசங்கரி இந்து மத்தியிலேருந்து ராஜேஷ்குமார்லேருந்து அந்த நம்ம ஜெயகாந்தர்லேருந்து பல புத்தகங்கள் ஜெய்காந்தரை பற்றி ரொம்ப பிடிச்ச ஒரு வந்து நாவலிஸ்ட்டு ஏன்னா அவருடைய நடை அவருடைய கேரக்டர்ஸ் அவர் எடுத்துக்கிற அந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு குப்பத்தை பற்றி ஒரு கதையை எழுதணும் நாங்கள் சொன்னால் அந்த குப்பத்தை ஒரு வளர்ந்துக்கிற விதம் அந்த கேரக்டர் பேசுகிற விதம் பார்த்தா இவர் வந்து குப்பத்திலேயே பொருந்து உணர்ந்திருப்பாரோ அப்படின்னு தோணும் ஒரு பிராமணை பற்றி ஒரு காதல் தேசியம் எழுத்துனாங்கன்னு சொன்னால் இவர் அக்ரஹத்தில் வந்து பொருந்திருப்பாரோ அப்படின்னு தோணும் யாருக்காக அழுதான் ஒரு புத்தகம் படமாகவும் வந்தது அந்த புத்தகம் நான் படித்தேன் அந்த கேரக்டர் ஹீரோ யாருக்காக அழுதுன்னா அது தெரியாது பட் அவனுக்காக படம் புக்கு புக்கு படித்த பிறகுதான் ஒரு மூணு நிமிஷம் அவனுக்காக அழுது அந்த மாதிரி ஒரு புத்தகம் அதுக்கப்புறம் வந்து வந்தார்கள் வென்றார்கள் மதன் அது படிக்கும்போது கண்ணில் தண்ணீர் ரத்தம் வரும் நம்ம வந்து வரலாறு எப்படியெல்லாம் வந்து அதே நாட்டுக்காரங்க வந்து நம்மளை இம்சைப்படுத்தணும் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துனா என்ன ரீசன் ஓன்லி திங் இஸ் நோ யூனிட்டி தான் அதுக்கப்புறம் கணதாசன் அவர்களுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் அது சரித்திர பதிவு ப படங்கள் புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதில் வந்து ஷாண்டிலியன் கடல் புறா யவன ராணி இந்த கடல்புரா சாண்டிலியன் மாதிரி ஒரு ஹீரோயிசம் வந்து வீரரசம் யார் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது அட் த சேம் டைம் சிங்கார ரசம் கூட இந்த சிங்காரசு வல்கராக இருந்தால் கூட உள்ளே அவ்வளோ அர்த்தம் இருக்கும் அவ்வளோ காவியமாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சொல்லுவாங்க சாண்டில் அதுக்கப்புறம் என்னுடைய ஆசா குரு கல்கி பொன்னியின் செல்வன் இது வந்து அது எனக்கு எனக்கு ஒரு நண்பன் வந்து சொன்னாங்க ரஜினி உங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்டாரிக் கஸ்டர் தெரியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே வேலுபாடி அப்படின்னு சொல்லி சு வெங்கடேஷன் எழுதிருக்காங்க ஆனந்த வெங்கடனில் அதை நீங்கள் படிச்சிங்களா இல்லை படி அதை நீங்கள் படிங்க சொன்னாங்க சரி அதை படித்து அப்படியே வந்து திருப்பி பார்த்து புக்கு பார்த்தா ஹட்ஸ் ஆஃப் மணியம் சின்ன சார் என்ன ஓவியம் ஒன்று ஒன்று பார்த்தா அவ்வளோ ஒரு சுவ அந்த மாதிரி எவ்வளோ புகழ்ந்தாலும் அது கம்மி தான் அதுக்கப்புறம் அப்படியே அதை வந்து அதை படிச்சுட்டு வரும்போது அந்த கபிலன் கம்ப்ளீட்லி கபிலன் வந்து மகா பண்டித்தர் வந்து தன்னை தான் அறிந்த ஒரு மனிதர் கம்ப்ளீட்லி ஒரு பெரிய பண்டிதர் அவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த வந்து இவனுடைய பாரியோட எல்லாம் சொன்னாங்க அப்படி தான் நான் அதான் வந்து அது பார்க்கணும்னு சொல்லி அது போகிற வழியை வந்து அது ஒழுங்கு அந்த நீலன் வந்து அவர் கூட்டிகிட்டு போகும்போது அது நிற்கிறாங்க பாருங்கள் எப்போவுமே வந்து கதாசிரியர் எங்கே வந்து நிற்கிறா அப்படின்னா அவன் எடுத்துற கடம் நம்ம நம்ம இங்கே சினிமா பேக்ட்ராப் பேக் எடுத்த கடம் வந்து நீ எப்படி விவரிக்கிறேன் எப்படி வர்ணர்கிறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பண்ணால் வாசகரை வந்து உன்னுடைய பிரபஞ்சத்தில் வந்து உட்கார வச்சுட்டுங்க சொன்னால் நல்ல கேரக்டர்ஸுக்கு ஒரு சொன்னால் அவங்களே கொண்டு போடுவாங்க அது வந்து அந்த கபிலர் வந்து அந்த நீலன் கிட்ட வந்து அந்த வேலப்பாடி வேள்பாடி பற்றி வந்து பேசுகிறது நான் முதல்ல அந்த பேச சொன்னால் வந்து ஆக்சுவலி இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த வேள்பாடு தானே அப்படின்னு நினச்சி இல்லைப்பா இது வீரதீவரை சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது சாரி படிக்க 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 அவங்க வந்து அந்த யூஸ் பண்ணுற வார்த்தைகள் ஈவர் அந்த வள்ளி முருகன் அந்த மரம் ஜஸ்ட் அப்படியே அந்த ஸ்டே பார்த்தா டச் பண்ணி ஸ்டே பார்த்தோம் அந்த பூக்கள் என்ன ஒரு இமேஜினேஷன் சங்கர் சொல்கிற மாதிரி அப்படியே நம்ம வந்து இவர் சொல்லிவிட்டு அது போகலாம் அதே மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷன் அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக நம்ம மலையாக அந்த மக்கள் மலரோட வந்து இயற்கையோடு அவங்க சேர்ந்து அவங்க எப்படி வாழ்கிறாங்க அதெல்லாம் வந்து அவர் போது அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த மாதிரி ஒரு இழுத்து ஆஃப்டர் ஆஃப்டர் நம்ம கல்கிக்கு அப்புறம் அப்படி அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மேற்பாரியை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறான் இல்லை சரி நம்ம வந்து அது எவ்வளோ நம்ம பார்த்துருக்கோம் அது வந்து வீட்டுக்கு வந்து யாராவது வந்து நம்ம முக்கியமான ஆளுங்க வந்தால் வீட்டுக்கு வாசலில் வந்து வரவிருக்கணும் இல்லை முதல்ல வந்து நம்ம ஆளுங்க வந்து ராஜா சொன்னால் அங்கேயே வந்து வர வரைப்பாங்க இல்லைன்னு சொன்னால் நம்ம அவைய வந்து பாண்டியராஜன் எப்படி வர வச்சான் ஃபுல்லாக சகல வந்து மேலே தாளங்களோடு வந்து கொண்டு போகிறான் பட் ராஜா வந்து அவனுடைய தோல் மேலே உட்கார வச்சு அப்படியே பாய்ந்து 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 போகிற அந்த இது அருமை அருமை அதுக்கப்புறம் அந்த அந்த கூத்து அதில் சொல்கிறது அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வந்து அந்த வான் கோழியாக அந்த கோழி ஆமாம் அது பிடிக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க அது பண்ணி அந்த பாடியோடு உட்காந்து மது வரது சாப்பிடுறது அப்படிங்கிறத பார்த்து என்றைக்கே வாயில் தண்ணி ஊறிட்டு இந்த புத்தகம் நான் அப்படி படிக்கணும் அப்புறம் படிக்கணும் சொல்லி எடுத்து வச்சேன் அதுக்கு காரணம் என்னன்னா நைன்டி சிக்ஸில் வந்து நரசிம்மராவ் ஜி அவர் ப்ரைம் மினிஸ்டர் ஒரு இதுக்காக அவர் வந்து மீட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் கட்டுது ரெண்மன் வாட்டி அப்போ வந்து நம்ம தான் வரணுமா வேண்டாமான்னு சொல்லி அவர் வந்து சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க நான் வந்து எஜுடேட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்போது ஒரு சொன்னார் பார்ப்பா எனக்கு வந்து வந்து இந்த எல்லா பால்டிக்ஸே ஒரு இதாகிடுச்சி ஸோ இந்திராஜி முடிஞ்ச உடனே நான் வந்து கம்ப்ளீட்லேயே வந்து கண்டாலா மகாராஷ்டிரா மாமல்ல கண்டாலம் வந்து ஒரு மூணு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன் ஒரு பத்து மாடுங்க இருக்குது ஒரு சமையல்காரர் ஒரு தோட்டக்கார ஒரு டிரைவர் அவ்வளோதான் தான் வச்சுட்டு சரியாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் தோ தௌசண்ட் புக்ஸுங்க அவர் வந்து ஒரு அவர் ஏழு எட்டு லாங்குவேஜ் தெரியும் இருக்குது இங்கிலீஷு தெலுங்கு மராட்டி ஹிந்தி அவ்வளோ புத்தகங்களை வாங்கி வச்சுருக்க அங்கே போய்ட்டு ஃபுல்லாக அதை படிச்சுட்டு அந்த இதுலேயும் இருக்கணும்னு ஆசை எனக்கு ஆனால் வந்து இந்த மாதிரி அரசியலில் வந்து ராஜீவ்காந்தி இதா ஐயன் நான் வந்து இப்படி ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னாங்க ஏன்னா அதெல்லாம் விட்டாடிச்சு இந்த புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க அது மைண்டு போயிடுச்சு எனக்கு ஸோ நைன்டி சிக்ஸ்திலேருந்து இப்போ நல்லா புக்கை கிடச்சா வய்வெடுத்த பிறகு அது மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து அதெல்லாம் படிக்கணும்னு ஆசை அதுதான் வந்து அந்த புக்கு நான் படிக்கல எனக்கு அதை எடுத்து வச்சுருக்கேன் ஸோ கல்கியாவது நம்ம பார்க்க முடியல ஸோ நம்ம வந்து நம்ம இந்த நம்ம இந்த காலத்து கல்கியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நண்பரே சொல்லி நான் நம்ம முகேஷன் சார் வந்து சந்தித்தேன் அவர் மீட் பண்ணும்போதே அந்த ஒரு சிரிப்பு கள்ளம் கபடி இல்லாத ஒரு சிரிப்பு அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டில் அது எதையோ எவ்வளோ நீட்டாக இருக்குது எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிற சிரிப்பில் தெரியுது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க இல்லையா அப்படி அந்த கண்ணு எல்லாம் வந்து பார்த்திங்கனா சொன்னா அப்படி நட்சத்திரம் மாதிரி மின்னுது கண்ணும் அதான் வந்து கம்ப்ளீட்லி இன்னும் வந்து ஆ நெரிசரிக்க இல்லையா ஓ அப்படிங்கிற வந்து அந்த எல்லாத்தையும் ரசிக்கிறாங்கவோ அந்த வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு நிமிஷமும் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கண்ணுலேயே தெரியுது அப்படி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இஸ் தேர் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு கிடையாது ஃப்ளாஷ்பேக் கிடையாது முன்னாள் கிடையாது முன்னாலே கிடையாது இஸ் தேர் வெரி மச் ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே கேட்குறாரு அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அருமையான மனிதர் அவ்வளோ வந்து இவராக எழுதியிருக்காரு அப்படின்னு தோணும் அப்போ நான் கேட்டேன் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கு எனக்கு சரி அந்த இதான் வந்து சொன்ன டைம் இதாகும் அவரை சொல்லியிருப்பாங்க நிறைய அண்ட் அடுத்தது என்னான்னு கேட்டேன் நான் ஊமை ஊமத்தேவன் பாண்டியனோட தம்பி ஊமை தேவனா ஆனால் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய இது அது எழுதலாம் இருக்கேன் பட் ரொம்ப டைம் வேணும்னு சொன்னாங்க அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அவளை பேசின பிறகு அது மட்டும் இல்லை மிஸ்டர் இது இல்லை ஒரு கூட நல்ல அரசியல்வாதி கூட என் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு வந்து ஒரு கொள்கை சித்தாந்தம் ஒரு பைலாஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அந்த மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க ரங்கராஜ சரில் வந்திருக்காங்க டீக்கர் ரங்கராஜ சர அருமையான நண்பர் ஜார் வந்து நிறைய பேர் வர்முகப்படுத்துனாங்க அதில் வந்து ரொம்ப முக்கியமானவர் வந்து டி டிகேஆர் டி அவர்கள் ஏ ஹைலி ரெஸ்பெக்டட் ஃபார்மர் பார்லிமெண்டரிய ஸோ ஒரு வாட்டி வந்து டெல்லி போகும்போது அவர் கூட பக்கம் நான் போயிட்டு இருந்தேன் எத்தனை பார்லிமெண்டரியன் வந்து அவர்கிட்ட பெரிய ஆளுங்க வந்து அவர்கிட்ட உட்காந்து அவருக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கௌரவமாக இருந்தது ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு தோழர்கள் அந்த காம்பெட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவரை வந்து மதுரையில் நிற்க வச்சாங்க பாருங்கள் அதுக்கு அவங்களுக்கு முதல்ல தான் பாராட்டுற கம்யூனிஸ்ட் லீடர்களுக்கு பாராட்டுறேன் ஸோ அங்கே வந்து அவர் ஜெயிச்சிருக்காரு கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டா அவருடைய வெற்றி எஸ் டைம் பாரி பற்றி சொன்னீங்கல்ல வாரி வாரி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாரிக்கு எவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்கீங்க அதான் உங்களுக்கு எம்பியாக வாரி கொடுத்தா எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிக்ஸ்டி டூவில் அண்ணா நிற்கிறாங்க கலெக்ஷனில் கலைஞர் நிற்கிறாங்க அண்ணா எவ்வளோ பெரிய ஆளுமை எவ்வளோ பெரிய மனிதர் எவ்வளோ கட்சிக்கு பெரும் பெருந்தும் தலைவர் என்ன பேச்சாளர் அவர் பேசின பிறகு கலைஞர் ஆகட்டும் நிஜீவலிதன் ஆகட்டும் சம்பத் ஆகட்டும் நடராஜன் ஆகட்டும் யார் பேசினா கூட சம்பத் ஆகட்டும் யார் பேசினா கூட வந்து இதாகாது ஒரு ஒருத்தர் அந்த மாதிரி பேச்சு அதுக்கப்புறம் அண்ணா பேசுவார் இவங்க பேசுனதுலாம் ஒன்றுமே இல்லை அப்படி ஆகிடுவோம் அவர் வந்து தோற்று போயிட்டாரு கலைங்க ஜெயிச்சார் ஏன் பராசக்தி மனோகரா மந்திரி குமாரி தமிழ் மக்கள் கலை வந்து எந்த வகையில் இருந்தாலும் அதை ரசிக்கிறதுல வந்து மன்னர்கள் அந்த கலை எங்கே இருந்த ஜாதி மதம் பேதோ மொழி எல்லாம் இல்லாமல் இல்லை தலைமையிலே தூக்கி கொண்டாடுறான் ஹேட்ஸ் ஆஃப் உங்கள் கால்களை தான் உணங்குற சார் தொடர் டூங்க பணி அரசியலையும் சரி இலக்கியத்திலையும் சரி ஆழ்ந்த விகடன் அட்ஸ் ஆஃப் காட் பிளஸ் தேங்க்யூ வெரி மச்